பொதுவாகவே இஸ்லாத்தை எதிர்க்கிறவங்க தான் ரொம்ப சீக்கிரமாக இஸ்லாத்தை தழுவுறாங்க. அது உலகம் முழுக்க நடக்குது. இப்போ நம்ம உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்களே, அவங்க வந்து பயங்கரமான எதிரியாக இருந்தாங்க. நபிகள் நாயகத்தை வந்து கொல்வதற்கெல்லாம் ரெடியாக இருந்தாங்க. அப்படிப்பட்டவங்க திடீர்னு ஒரு குர்ஆன் வசனத்தை கேட்டு அப்படியே அவங்களுடைய கத்தி கீழே விழுகுது, உடனே இஸ்லாத்தை தழுவுறாங்க. எப்படிப்பட்ட மார்க்கம் பார்த்தீங்களா? அதே மாதிரி ஒரு சம்பவத்தை பார்ப்போம். அர்னால்ட் வென் தூன் என்ற இந்த பெயரை முஸ்லீம்கள் அவ்வளவு சுலபமாக மறந்துவிட முடியாது. டச்சு அரசியல்வாதியும் இஸ்லாமிய எதிர்ப்பு அமைப்பின் உறுப்பினருமான அர்னால்ட் ஃபித்னா என் ஃபித் அர்னால்ட் ஃபித்னா என்ற திரைப்படத்தினை உலகமெங்கும் விநியோகம் செய்தவர். இது நடந்தது ரெண்டாயிரத்தி எட்டில். இந்த படத்தில் பல கற்பனை கதைகளை வேண்டுமென்றே புகுத்தப்பட்டு இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தியதால் உலக முஸ்லீம்களால் கடும் கண்டனத்தை சம்பாதித்தது. அடுத்த ஐந்து வருடத்தில் உலகம் அதே அர்னால்டை ஆச்சரியத்தோடு பார்த்தது. ஆம், செய்த தவறுகளுக்கு பிராயச்சித்தமாக பல ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், குர்ஆனை விளங்கினார், இன்று மிக அழகிய வாழ்வு முறையை பெற்றுக்கொண்டார். அதாவது இஸ்லாத்தை மோசமாக சித்தரிக்கணுங்கிறதுக்காக ஒரு இஸ்லாத்தை படிக்கிறார். அப்போது இஸ்லா இஸ்லாமிய சட்டங்கள்லாம் அவருக்கு மனசுக்குள்ளே தோன்றுது, இது சரியான விஷயமா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அதன் பின் தவறை விளங்கி நாம் இனி தவறு செஞ்சிட்டோம், இனி தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிறதால இஸ்லாத்தை ஏற்கிறார். அதே போல் இன்று மறுபடியும் உலகம் திரு திரும்பி பார்க்க வைத்துள்ளனர் அர்னால்ட். ஆம், அவரது மகன் எஸ்கந்தர் அமீன் டே விரி தனது தந்தையை பின்பற்றி இஸ்லாத்தை ஏற்றுள்ளார். சென்ற ஏப்ரல் பதினெட்டாம் தேதி துபாயில் நடந்த சர்வதேச இஸ்லாமிய கருத்தரங்கில் முப்பத்தி ஏழு நபர்கள் தங்கள் வாழ்வியலை இஸ்லாமாக மாற்றிக்கொண்டனர். அந்த முப்பத்தி ஏழு பேரில் ஒருவர் தான் அர்னால்டின் மகன் எஸ்கந்தர் அமீன். ஏக இறைவன் ஒருவனே, அவனே அல்லாஹ், அவனது கடைசி இறை தூதர் முகமது நபியாகும் என்று உளப்பூர்வமாக உறுதி கூறுகிறேன் என்று பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு முன்னால் உரத்து கூறினார் இஸ்கந்தர் அமீன். மக்கா பள்ளி இமாம் சுதைசியிடமிருந்து அர்னால்டும் இஸ்கந்தரும் சந்தோஷத்தோடு குர்ஆனை பெற்றுக்கொள்வதை தான் மேலே பார்க்கிறோம். நாம் வந்து அந்த விருது வாங்குறப்போ அந்த குர்ஆனை வந்து அவர்கள் வந்து பரிசாக பெறுறாங்க. அதுதான் நம்ம அந்த ஃபோட்டோவில் முதல்ல பார்த்தது. மக்கா பள்ளி இமாம் சுதைஸ் அவர்கள் தான் அதை வந்து அதை கொடுக்குறாங்க. இப்போ நம்ம நாட்டிலையும் அதே மாதிரி பார்க்குறோம். காஷ்மீர் ஃபைலு இப்படி வரிசையாக எடுத்த அந்த டைரக்டர் இப்போ வந்து அழு அழுதுட்டு உட்காந்துருக்காப்புல. நான் பெங்கால் ஃபைல்ஸுன்னு படத்தை எடுத்தேன், காஷ்மீர் ஃபைல்ஸ்லேருந்து எடுத்த போ போட்ட பணத்தை ஃபுல்லாக அதில் தூக்கி போட்டு படத்தை எடுத்தேன், படம் ஃப்ளாப்பாக போயிடுச்சு, நான் வந்து இப்போ ரொம்ப கஷ்டப்படுறேன், படத்துக்கு கஷ்டப்படுறேன்னு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போயிட்டான் அந்த ஆள். தேவையா இது?
படத்தில் பார்க்குற இந்த விவேக் அக்னிஹோத்ரி தான் அந்த ப படங்களை எடுத்தது. காஷ்மீர் ஃபைலில் எடுத்து அதை ஃபுல்லாக பெங்கால் ஃபைலில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறான். எல்லாமே போட்டு போச்சு. இப்போ பயங்கரமாக பொருளாதாரத்துக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஏன்னா அழுமு அழுவாட்சியாக ப பண்ணிக்கிட்டு இருக்கிறான் இப்போது. Vivek Ag Agnihotri says earnings from the Kashmir Files were fully invested in the Bengal Files. We are now struggling financially. ஆமாம், மக்கள் மனதில் வெறுப்பை விதைச்சு அதன் மூலம் மக்களை பிரிக்கணும்னு நினச்சேனாக்க உனக்கு வந்து தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா? இந்த காஷ்மீர் ஃபைல் ப எடுத்து எவ்வளோ சிரமங்கள், எவ்வளோ மக்கள் வந்து பிரச்சனைகளுக்கு உண்டானாங்க. நீ உண்மையை சொன்னால் பிரச்சனை இல்லை, உண்மையை நீ படமாக எடுத்தாக்க. ஆனால் பொய்களை எடுத்து அதன் மூலம் அந்த மக்களை வந்து திசை திருப்புறிய, அதற்கு பலனாக தான் இப்போ நீ நான் அனுபவிச்சுட்ருக்கிற. அதுலேயே அந்த கலி இவர் இந்த இப்போ இங்கே வருவோம். இந்த கலீஜ் டைம்ஸ் என்ற பத்திரிகைக்கு பேட்டி அளித்த எஸ்கந்தர் கூறுகிறார், கலீஜ் டைம்ஸுக்கு பேட்டி கொடுக்குறாரு, எனது தந்தை முன் எப்போதும் இல்லாததை விட மிக அதி அமைதியாக தென்பட்டார். இந்த மாற்றம் அவர் இஸ்லாத்தை ஏற்ப ஏற்றவுடன் தான் நிகழ்ந்தது. எனது தந்தையின் அந்த மாற்றமானது இந்த இஸ்லாத்தில் ஏதோ இருக்கிறது என்ற தேடலை என்னுள் ஏற்படுத்தியது. அவர் பார்க்குறாப்புல, அதுக்கு முன்னாடி பயங்கரமாக டென்ஷனாகவும் ஒரு ஒரு வித பதற்றத்தோடு இருக்கக்கூடியவர் இஸ்லாத்தை ஏற்றுன பிறகு அவர் முகத்தில் ஒரு ஒளி வருது, ஒரு அமைதி திரும்புது, எல்லா காரியத்தையும் மிக கச்சிதமாக செய்கிறாப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மகனுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அதாவது எனது தந்தையின் அந்த மாற்றமானது இந்த இஸ்லாத்தில் ஏதோ இருக்கிறது என்ற தேடலை என்னுள் ஏற்படுத்தியது. அவருடைய அமைதி தான், இந்த தந்தையுடைய அமைதி அவரை வந்து இஸ்லாத்தை தே தேட சொல்லுது. அந்த தேடல் தான் இன்று என்னை உங்கள் முன் இஸ்லாமியனாக நிற்க வைத்துள்ளது. குர்ஆனின் விளக்க உரைகளை பல அறிஞர்கள் குறிப்புகளோடு இன்று தீவிரமாக ஆய்வு செய்து வருகிறேன். இருபத்தி ரெண்டு வயதான எனக்குள் எனது கல்லூரி இஸ்லாமிய சக தோழனும் இஸ்லாத்தை எனக்குள் ஏற்றி வைத்தான். அந்த நண்பனின் ஊக்கமும் எனது தந்தையின் வாழ்வு முறையும் என்னையும் இந்த இஸ்லாத்தை இணைத்துக் கொள்ள தூண்டியது. இப்போ க கல்லூரியில் படிக்கக்கூடிய இடத்துலையும் ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டு கிடைக்கிறாப்புல, அவரும் அந்த இஸ்லாத்தை எடுத்து வைக்கிறார். அதுவும் அவரை வந்து இஸ்லாத்தை ரெண்டுமே தன்னுடைய தந்தையுடைய நடத்தையை பார்த்தும் இஸ்லாத்து வராரு, அவருடைய கல்லூரி தோழன் அறிமுகப்படுத்தினதை வச்சும் இஸ்லாத்துக்கு வராரு. ஹலீஜ் டைம்ஸுடன் அன்னாடு பின்வருமாறு கூறுகிறார். நான் அதாவது தந்தை சொல்கிறார், இப்போ நான் முன்பு செய்த தவறுகளுக்கு நானே திருந்த வேண்டும் என்று நினைக்கிறேன். எனது திறமைகளை பயன்படுத்தி மிகச்சிறந்த உண்மையை பறைசாற்றும் ஒரு இஸ்லாமிய திரைப்படத்தை எடுக்க நினைத்துள்ளேன். பல இளைஞர்களுக்கு இஸ்லாத்தின் உண்மையை விளக்க முயற்சிப்பேன்.
அர்னால்டு ஒரு இஸ்லாமிய ஃபவுண்டேஷனை தனது நாட்டில் உருவாக்கியுள்ளார். அதற்கு அனைவரும் ஆதரவு தருமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த அமைப்பானது ஐரோப்பாவில் இஸ்லாத்துக்கு எதிரான பிரச்சாரங்களை ஆதாரங்களோடு எதிர்கொள்ளும். இதன் உறுப்பினர்கள் இஸ்லாமியர்களையும் இஸ்லாம் அல்லாதவர்களையும் இணைக்கும் ஒரு பாலமாக செயல்படும். தந்தையின் பயணத்தில் தற்போது மகனும் உதவி புரிய வந்துள்ளார். அவரது தாய் இன்னும் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. இவர்கள் இருவரும் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டதால் இவர்களின் அமைதியான வாழ்வை பார்த்து கவரப்பட்டு அந்நாட்டின் மனைவி இஸ்லாத்தை ஏற்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை. அதற்காக நாமும் பிரார்த்திப்போம். இது வந்து சவுதி கெசட்டில் முன்னாடி வந்தது. அதை நான் அப்படியே தமிழ்படுத்தி அதை ஆங்கிலத்தை அந்த இதை வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அதை தமிழ்படுத்தினது. அதை வந்து அந்த பதிவை தான் நான் இப்போ அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்கிறேன். நான் பல காலத்துக்கு முன்னாடி பிளாக்கரில் நான் எழுதின அந்த பதிவு தான் இது. ஆக யாரெல்லாம் இஸ்லாத்தை வந்து நம்ம வந்து கோபமெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. இஸ்லாத்தை எந்த நேரமும் திட்டிக்கிட்டோம், பிரச்சனை பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவர்களை வந்து நம்ம ரொம்ப சீக்கிரமாக அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்குவாங்க. அதுதான் வா நம்ம வாழ்நாள் முழுக்க பார்க்குறோம். அதன்படி நாம் வந்து அவர்களை வாழ்த்துவோம், வரவேற்போம்.